ஏடி முப்பாத்தா, ஏ முப்பாத்தா.
சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்? டீயா ஜூஸா?
ஏடி, நான் உன்னை கூப்பிட்டாலே திங்க ஏதாவது தான் கேப்பனா? வேற எதுவும் கேட்க மாட்டேனா?
கல்யாணமாயி 10 வருஷம் ஆச்சு. இவ்வளவு நாள் என்கிட்ட திங்கிறத தவிர்த்து வேற எதுவுமே கேட்டதில்ல. இப்ப என்ன புதுசா கேட்க போறீங்க? கேளுங்க.
வீடெல்லாம் பாரு, ஒரே தூசியா இருக்கு. வீடெல்லாம் கூட்டுறதில்லையா நீ? இதெல்லாம் வந்தா எனக்கு அலர்ஜி தான் வரும்.
ஐயோ அத்தை, இதுக்கு எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? விடுங்க, கொஞ்ச நேரத்துல கூட்டிடுறேன்.
இது கூட்டுன்னு அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டு இருக்கற.
அப்புறம் இதுக்கு வார கணக்குல உட்காந்து வாய்களையே பேசணுமா? அத்தை, இன்னைக்கு என்ன விட்டுருங்க. சமையல் கட்டுல 1008 வேலை இருக்குது. நான் போய் சமைக்கணும். எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
இவ இப்படி கூலா போற ஆளெல்லாம் இல்லையே. நம்ம ஒண்ணு பேசினா இவ 10 பேசுவா. இன்னைக்கு என்னன்னு தெரியலையே. ஏடி முப்பாத்தா, உடம்பு கிடம்பு சரியில்லையா?
என்னாச்சு இப்போ உங்களுக்கு? எது பேசினாலும் கூட கூட பேசுறேன்னு சொல்றீங்க. சரி பேசாம இருக்கலாம்னா பேசாம இருக்க விட மாட்டேங்கிறீங்க. நான் என்னதான் பண்ணட்டும்?
இல்ல, என்ன பேசினாலும் பதில் 10 வார்த்தை பேசுவ. இன்னைக்கு என்ன அமைதியா போற? நல்லவளா மாறிட்டியா?
உங்க பார்வையில நான் கெட்டவளாவே இருந்துட்டு போறத்த. நான் எவ்வளவு பண்ணாலும் நல்லவன் நீங்க ஒத்துக்கு போறதில்ல. உங்ககிட்ட பேசி சண்டை போடுறதுக்கு எனக்கு ஆவியும் இல்ல. நான் போய் வேலையை பாக்குறேன்.
என்ன இவ அமைதியா போறா? டிவியும் போரா இருக்குது, போனும் போரா இருக்குன்னு இவகிட்ட வாயை கொடுத்தோம். இவ கொஞ்ச நேரம் தம் கட்டி பேசுவா, நாமளும் சண்டை போட்டு டைம் பாஸ் பண்ணலாம்னு நினைச்சோனா இவ என்ன அசால்ட்டா போய்கிட்டு இருக்கறா. சரி, பேசாம ரோட்டுக்கு போவோம். சும்மா போறவங்க கிட்ட வம்பிழுத்தாவது நேரத்தை போக்குவோம்.
வீட்ல சும்மாவே சோறு தின்னுட்டு உட்கார்ந்தோம்னா இப்படிதான் யார்கிட்ட எப்படா சண்டையில போகணும் அலைவாங்க. உங்க வீட்ல யாராவது இப்படி இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.